செல்பி மோகம் ஆபத்தை உணராத இன்றைய தலைமுறை கோவை மருத்துவமனை வனப்பகுதியில் அத்துமீறி சென்று செல்ஃபி எடுக்கும் இளைஞர்கள் செல்ஃபி ரீல்ஸ் போன்ற சமூக வலைதளங்களில் பிரபலமடைவதற்கு மருத்துவமனை அருகே உள்ள வனப்பகுதியில் அமைந்துள்ள மலை ஆபத்தான முறையில் ஏறி உயிரை பணையம் வைக்கும் இளைஞர்கள் மொபைல் போன்களில் செல்பி எடுத்தால் யூ டியூப் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பிரபலம் அடைவதற்கும் வருமானம் வெளியிட்டு வருகின்றனர் தடை செய்யப்பட்ட இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் போது அதிகாரிகள் கவனத்திற்கு சென்று அதற்கு ஏற்ப அபராதம் விதித்தால் மன்னிப்பு கடிதங்களை எழுதி கொடுத்துவிட்டு இது போன்ற தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டோம் என சமூக வலைதளங்களில் வீடியோக்களை வெளியிடுவது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன சமீபத்தில் திருச்சியில் ரயில் நிலையத்தில் இளம்பெண் இருவர் நடனமாடிய வீடியோ சமூக வலைதளங்கள் வைரலானது இது குறித்து அதிகாரி கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட பின் இளம்பெண்களை அழைத்து எச்சரிக்கை விடுத்து அனுப்பி வைக்கப்பட்டனர் கோவை மாவட்டத்தில் பொது இடங்களில் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் நோக்கத்திலும் தடை செய்யப்பட்ட பகுதிகளில் ரீல்ஸ் செல்சி போன்ற வீடியோக்கள் எடுக்கப்படும் சம்பவங்கள் தொடர்கின்றன மருதமலை முருகன் கோவிலுக்கு செல்லும் சாலையில் அருகே வனப்பகுதிக்குள் உள்ள மலை மீது ஆபத்தான முறையில் உயிரை பணையம் வைத்து செல்பி ரீல்ஸ் வீடியோக்களை இளைஞர்கள் எடுத்து வரும் சம்பவங்கள் அதிகரித்து உள்ளது இத்தகைய செயல்களில் ஈடுபடுவோரே செல்லும் வாகன ஓட்டிகள் சிலர் எச்சரிக்கை விடுத்தாலும் இளைஞர்கள் கண்டுகொள்வதில்லை மருதமலை அடிவானம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் சமீப காலமாக சிறுத்தை யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது மருதமலை படிக்கட்டு அருகே சிறுத்தை நடமாட்டம் காணப்பட்டதால் பக்தர்கள் செல்ல சில நாட்கள் தடை விதிக்கப்பட்டது வனத்துறை தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொண்டுள்ளனர் பல்கலைக்கழக காவலாளி சமீபத்தில் யானை தாக்கி கீழே விழுந்து உயிரிழந்தார் இந்நிலையில் வனப்பகுதியில் அத்துமீறி இளைஞர்களின் செயல் மக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது ஏதேனும் அசம்பாவித சம்பவம் நடக்கும் முன் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது